பாதுகாப்பு கொடுக்கப்பட்டிருந்தால் இந்த தள்ளுமுழிகளை சரி செய்திருக்கலாம் இந்த உயிரிழப்பை தவித்து இருக்கலாம் இதுவரை தமிழகம் மட்டும் இந்தியாவிலேயே ஒரு அரசியல் கட்சி நடத்துகின்ற பொதுக்கூட்டத்தில் இவ்வளவு ஏற்படும் இந்த ஆளுங்கட்சிக்கு ஒரு நீதி எதிர்கட்சிக்கு ஒரு நீதியாக இருக்கக்கூடாது ஆளுங்கட்சியோடு முதலமைச்சர் வருகின்ற பொழுது கூட்டமே இல்லாத இடத்துல கூட ஆயிரக்கணக்கான காவல்களை நிறுத்தி பாதுகாப்பு கொடுக்குறாரு விஜய் அவர்கள் அந்த கூட்டத்தில் பேசிட்டு இருக்கும் போது இடையில ஆம்புலன்ஸ் வருது அப்போ அவர் அவருடைய ஒரு கொடி பேரை சொல்லி அந்த கொடி கட்டிட்டு இப்போ ஆம்புலன்ஸ் எதுக்கு வருது இது எல்லாம் மிகப்பெரிய சந்தேகத்தை இருக்குது ஒரு அரசியல் கட்சி பொதுக்கூட்டம் நடத்துகின்ற போது அதற்கு முழு பாதுகாப்பு கொடுப்பது அரசியல் காவல்துறை எதை அவர்கள் முறையாக செய்யவில்லை என்பதுதான் இன்றைக்கு ஊடகத்திலும் பத்திரிகையிலும் வர செய்தியின் மூலமாக நான் பிறகு விஜய்க்கு ஒரு எதிர்கட்சி தலைவராக நீங்க கொடுக்கக்கூடிய அறிவுரை என்னன்னு ஒரு கட்சி தலைவர் ஒரு கட்சி தலைவருக்கு அறிவுரை எல்லாம் சொல்ல முடியும் கட்சி நாலு மாவட்டத்தில் அவருடைய தேர்தல் பிரச்சார கூட்டத்தை நடத்தியிருக்கிறார்கள் அந்த நாலு கூட்டத்திலும் எப்படி மக்கள் கலந்து எப்படிப்பட்ட நிலைமை என்பதையெல்லாம் ஆய்வு செய்து அதற்கு ஏற்றவாறு முழுமையான பாதுகாப்பு கொடுத்திருக்க வேண்டும் அரசாங்கம் காவல்துறை அதே போல அந்த பாதுகாப்பு குறைபாடுகள் இருப்பதாக தொலைக்காட்சியில் பார்க்கின்ற பொழுது தெளிவாக தெரிஞ்சது ஏற்கனவே நடந்த மாவட்டத்தில் நடந்த கே அந்த பிரச்சார கூட்டத்திலும் முழுமையான பாதுகாப்பு வழங்கப்பட்டதாக தெரியவில்லை இதெல்லாம் தொலைக்காட்சியில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நான் எழுச்சி பயணம் மேற்கொண்டிருக்கின்றேன் அந்த நிகழ்ச்சியில் கூட காவல்துறை எங்களுக்கு முழுமையான பாதுகாப்பு கொடுக்கிறேன் ஒரு மூணு நான்கு மாவட்டத்தில் பாதுகாப்பு கொடுத்தாங்க இந்த பொதுக்கூட்டம் நடைபெறுகின்ற இடத்தில் காவலர்கள் அந்த பொதுமக்களுக்கு ஏதாவது கூட்ட நெரிசல்பட்டால் அதை ஒழுங்குபடுத்துகின்ற பணியில் ஈடுபடவில்லை அதே நேரத்தில் ஆளுங்கட்சியை சேர்ந்தவர்கள் இன்றைக்கு முதலமைச்சரோ துணை முதலமைச்சரோ மற்ற அமைச்சர்களோ அல்லது திமுக கட்சி கூட்டம் நடைபெற்ற பொழுது ஆயிரக்கணக்கான காவலர்களை நியமிக்கின்றார்கள் அவர்களுக்கு பாதுகாப்பு இந்த அரசாங்கம் ஒருதலை பட்சமாக நடக்கிறது இதை வந்து இந்த கட்சி அந்த கட்சி என்று பார்க்கக்கூடாது ஆளுக்கட்சி எதிர்கட்சி என்று பாராமல் இந்த அரசாங்கம் செயல்பட வேண்டும் காவல்துறை நடுவில் இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி இருக்கின்ற பொழுது பல்லாயிரக்கணக்கான போராட்டங்கள் நடந்தது அத்தனை போராட்டங்களை அனுமதி கொடுத்தோம் முழுமையான பாதுகாப்பு கொடுத்தோம் இப்படிப்பட்ட நிகழ்வுகள் என்னுடைய ஆட்சியிலே நடந்தது ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு கூட்டம் நடத்துவதே பெரிய சிரமம் நீதிமன்றத்திற்கு சென்றுதான் அந்த நீதிமன்றத்தின் மூலமாக அனுமதி பெற்றுதான் கூட்டம் நடத்த வேண்டிய சூழ்நிலை இருக்கின்றது அப்படி கூட்டம் நடத்துகின்ற சூழ்நிலை இருக்கின்ற பொழுதும் நீதிமன்றம் முறையாக பாதுகாப்பு அழக வேண்டும் என்று உத்தரவு பிறப்பிக்கப்பட்டால் கூட இந்த அரசு காவல்துறைகள் எதிர்கட்சி என்ற பார்வையில முழுமையான பாதுகாப்பு கொடுப்பதில்லை முழுமையான பாதுகாப்பு என்றால் இந்த தள்ளுமொழிகளை சரி செய்திருக்கலாம் இந்த உயிரிழப்பை தவித்திருக்கலாம் அதோடு ஒரு அரசியல் கட்சி தலைவரும் அதை கூர்ந்து கவனிக்க வேண்டும் இன்னைக்கு நான்கு மாவட்டத்தில் அவர் சுற்றுப்பயணம் செய்கின்ற பொழுது ஒவ்வொரு மாவட்டத்திலும் எப்படி இருக்கின்றது அதுல என்னென்ன குறைபாடுகள் அந்த எப்படி சரி செய்ய வேண்டும் என்று அவர்களும் ஆலோசனை அந்த ஆலோசனை பெற்று அதற்கு ஏற்றவாறு அவர்களும் முன்னேற்பாட்டோடு அந்த கூட்டத்தை நடத்த வேண்டும் எல்லாமே விலை மதிக்க முடியாத உயிர்கள் ஒரு அரசியல் கட்சி கூட்டம் சொன்னால் அந்த பாதுகாப்பை நம்பி அரசாங்கத்தை நம்பி காவல்துறை நம்பித்தான் பொதுமக்கள் அந்த பொதுக்கூட்டத்தில் அரசாங்கமும் காவல்துறையும் பொதுக்கூட்டத்தில் பாதுகாப்பு வழங்க வேண்டும் அதே போல அரசியல் கட்சி தலைவர்களும் அங்கே குழுவிட கூட்டத்திற்கு ஏற்றவாறு தாங்கள் நடந்து கொள்ள வேண்டும் காலையிலே ஒரு நேரத்தை குறிப்பிடுகிறார்கள் அந்த நேரத்திலே வந்து பொதுக்கூட்டம் நடத்துவதில்லை பல மணி நேரம் கழித்து வந்து பொதுக்கூட்டம் நடக்கும் பொழுது அதிலே சில பிரச்சனைகள் ஏற்படுகின்றன தவிர்த்து கொள்ள வேண்டும் இது நாம் யாரையும் குற்றம் சொல்லி இந்த நேரத்தில் குற்றம் சொல்றது பொருத்தமாக இருக்காது விலை மதிக்க முடியாது நாம் உயிரை இழந்திருக்கின்றோம் இதுவரை தமிழகம் மட்டுமல்ல இந்தியாவிலேயே ஒரு அரசியல் கட்சி நடத்துகின்ற பொதுக்கூட்டத்தில் இவ்வளவு உயிரிழப்பு ஏற்படுத்த இன்றைக்கு தமிழகத்தில் நம்முடைய சகோதர சகோதரிகள் இன்றைக்கு விலை மதிக்க முடியாத உயிரை நாம் இழந்திருக்கின்றார்கள் நேரத்தில் மிகுந்த அதிர்ச்சியும் வேதனையும் வைத்து எந்த கட்சி அந்த கட்சி என்றெல்லாம் பார்க்க பொதுமக்கள் என்ற கண்ணத்தோடு கண்ணோட்டோட நாங்கள் பார்க்கிறோம் அதை இது மிகுந்த வேதனையோடு இந்த கருத்தை நான் தெரிவிக்கின்றேன் ஆகிய இன்றி அரசியல் கட்சி தலைவர்கள் இன்னைக்கு எதையும் சிந்தித்துக்கலாம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னாட்டம் பல்வேறு கட்சிகள் தமிழகத்தில் இருக்கின்றன அவர்களும் பல போ பல பொதுக்கூட்டங்களை நடத்தி இருக்கின்றார்கள் இருக்கின்றது இருக்கின்றார்கள் அந்த இடத்திலே எவ்வளவு வருது ஒரு மாவட்டத்தில் எவ்வளவு போட்டோம் ஒரு தொகுதியிலே எவ்வளவு அந்த கூட்டத்தை எப்படி சமாளிப்பது எப்படி ஒழுங்குபடுத்துவது என்பதெல்லாம் அவர்களுக்கு ஓரளவு அனுபவம் இருக்கின்றது தமிழகத்தில் இருக்கின்ற அரசு கட்சிகள் ஒரு இருக்கிறது அந்த அடிப்படையிலே பொதுக்கூட்டம் உடைக்கின்ற காரணத்தினால் இப்படிப்பட்ட தள்ளுமுடி ஏற்படுகிற பொழுது அதை ஒழுங்குபடுத்திக் கொள்கிறார்கள் அதை மற்றவர்களும் கடைபிடிக்கின்றனர்

அரசியல் கட்சி தலைவர் ஒரு பொதுக்கூட்டத்தை ஏற்பாடு செய்ய ஏற்கனவே நாலு மாவட்டத்தில் இந்த பொதுக்கூட்டம் நடைபெற்றுகின்றது இது எல்லாம் என்னென்ன பிரச்சனை என்பது இன்றைக்கு அரசும் காவல்துறையும் ஆய்வு செய்து அதற்கு தக்கவாறு பாதுகாப்பு வழங்கியிருந்தால்

எதிர்கட்சிக்கு ஒரு நீதியாக இருக்கக்கூடாது ஆளுங்கட்சியோடு கூட ஆயிரக்கணக்கான காவல்களை நிறுத்தி பாதுகாப்பு கொடுக்கிறாங்க அதனால குறை சொல்ல இருந்தாலும் அவர்களுக்கு எப்படி பாதுகாப்பு கொடுக்கிறார்களோ அதே போல இன்றைக்கு நாட்டு மக்களுக்கும் பாதுகாப்பை வழங்குவது அரசுடைய கடமை முதலமைச்சருடைய கடமை காவல்துறை கடமை அந்த அந்த கடமையில் இருந்து அவர்கள் தவறிவிட்டார்கள் அதனால் இந்த உயிரிழப்பு ஏற்பட்டது இவ்வளவு வேகமா துரிதமா இந்த ஒரு நபர் கமிஷன் என்ன நோக்கம் எனக்கு தெரியல அமைச்சிருக்கிறாங்க இப்ப நான் வந்து நேற்றைய தினம் சென்னைக்கு போயிருந்தேன் இருபதுதான் இரண்டு மணிக்கு தான் வீடு போயிருந்தேன் காலையில் எழுந்தவர்தான் வந்தேன் உங்களுக்கு தொலைக்காட்சியில் பார்க்கிற செய்தி வச்சுதான் பேட்டியை நான் கொடுத்துட்டு இருக்கேன் அது மட்டும் இல்ல நான் வருகின்ற பொழுது கிடைக்கப்பட்ட தகவல் கிடைக்கப்பட்ட தகவல் அதே விஜய் அவர்கள் அந்த கூட்டத்தில் பேசிட்டு இருக்கும்போது இடையில் ஆம்புலன்ஸ் வருது அப்போ அவர் அவருடைய ஒரு கொடி பேரை சொல்லி இந்த கொடி கட்டிட்டு இவ்வளோ ஆம்புலன்ஸ் எதுக்கு வருது வருது பேரில் இது எல்லாம் மிகப்பெரிய சந்தேகத்தை இருக்கு ஆக அயங்கி விழுதுன்னு அவர்களுக்கு எப்படி ஆம்புலன்ஸ் காரணம் தெரியும் ஓட்டம் நடத்துறாங்க மேலே இருக்கிறாங்க மேலே ஏறி பார்த்தீங்கன்னா எல்லாமே தெரியும் நானும் கூட்டத்துல போய் நூத்தி அறுபத்தி மூணு தொகுதிக்கு போயிட்டு வந்து மேல இருந்து பார்த்தா எல்லாமே தெரியும் அப்படி முன்கூட்டியே பல ஆம்புலன்ஸ் விரைந்து சைலண்ட்ல ஒளியில வந்துகிட்டு இருக்கும்போது அவர் சொல்றாரு எதுக்கு இந்த ஆம்புலன்ஸ் வருது வருதுன்னு அவர் அந்த கூட்டத்திலேயே பேசுறது நான் தொலைக்காட்சியில பார்த்தா அவ இதெல்லாம் ஒரு சந்தேகம் இருக்கு எங்களது எல்லாம் ஒரு முழுமையாக

எழுதி கொடுத்தாங்க இந்த காவல்துறைக்கு தெரியாதா இந்த அரசாங்கத்துக்கு தெரியாதா ஆகவே அவருடைய கடமிலிருந்து தட்டி கலப்பதற்காக இந்த அறிப்பை கொடுத்திருப்பதை நான் கருதுகிறேன் பொறுப்பேற்ற இதெல்லாம் நீங்க கேட்கிற கேள்வி எல்லாம் வந்து ஒரு கற்பனையான கேள்வியை தான் நான் பார்க்கறேன் நடவடிக்கை எடுப்பாங்களா எடுக்க மாட்டாங்களா பெரிய துயரம் நடந்தது அதான்

மனித உயிரும் மக்கள் அரசியல் கட்சி தலைவர்கள் கூட்டத்தில் கலந்து கொள்கின்ற பொழுது அந்த கலந்து கொண்டிருக்கிற மக்களுக்கு எவ்வித பாதிப்பும் இல்லாமல் இருக்க வேண்டும் என்பது கிடைப்பார் இனி எதிர்காலத்தில் இப்படிப்பட்ட நிகழ்வு ஏற்படக்கூடாது அதைத்தான் நான் இங்கே இன்னைக்கு சொல்லிட்டு இருக்கிறேன் நடந்த நிகழ்வு வந்து மிக மிக ஒரு குடும்பமான நிகழ்வா தான் நான் பார்க்குறேன் மிக மிக வேதனையான ஒரு அதிர்ச்சியான நிகழ்வா தான் பார்க்குறேன் இன்றைக்கு நான் ஏற்கனவே குறிப்பிட்டதை போல இன்றைக்கு இதுவரை தமிழகத்திலும் சரி இந்தியாவிலும் சரி ஒரு அரசியல் கட்சி பொதுக்கூட்டத்தில் இவ்வளவு பேர் இறந்ததாக தெரியவில்லை எனக்கு தெரிஞ்சவில்லை தெரியவில்லை ஆக இது முப்பத்தொன்பது பேர் இறந்திருக்காரு சாதாரணமாக எடுத்துக்கொள்ள முடியாது ஒருவரை குறிப்பிட்டு சொன்னது சரியான நான் அரசியல் கட்சி தலைவர்களுமே இதை உன்னிப்பாக கவனிக்கணும் இன்றைக்கு மற்ற கட்சிகள் எல்லாம் அனுபவம் உள்ள கட்சிகள் அந்த அனுபவம் கட்சியை சேர்ந்த தலைவர்கள் அவருடைய தொண்டர்கள் இருக்காங்க நிர்வாகிகள் இருக்காங்க ஒரு கட்டமைப்பு இருக்கு அந்த கட்டமைப்பு வலையத்துக்குள் அது கொண்டு வந்து ஒரு கூட்டத்தை எப்படி கட்டுப்படுத்துவது அதை எப்படி ஒழுங்குபடுத்துவது அதையெல்லாம் அவர்களுக்கு பல கூட்டங்கள் நடத்தி அனுபவம் இருக்கு அந்த அனுபவத்தின் அடிப்படையில் கூட்டம் நடத்திக்கிற பொழுது அதில் சின்ன சின்ன சுபாவங்கள் தவிர்க்கப்படும் இப்படிப்பட்ட பெரும் ஏற்பாடாத வண்ணம் அவள் தடுப்பதற்கு உண்டான அணுவும் இடத்துல இருக்கிறது நாங்கள் மாநாடு பதிமூணு பதினாலு லட்சம் பேர் அதே போல பல கூட்டங்கள் நாங்கள் போல பல அரசியல் கட்சி தலைவர் தமிழகத்தில் இருக்கின்ற பல அரசியல் கட்சிகள் பல கூட்டங்கள் இருக்குது அதையெல்லாம் அங்க இருக்கின்ற தலைவர்கள் இரண்டாம் கட்ட தலைவர்கள் அங்கே இருக்கின்ற பகுதியில் இருக்கின்ற அந்த கட்சியுடைய நிர்வாகிகள் அவர்கள் அவருடைய தொண்டர்கள் அவர்கள் பல கூட்டத்தில் கலந்து கொண்டு அணுவும் இருக்கிறது

இதையே நன்றி இது அரசியல் சம்மந்தப்பட்ட அரசு அது வந்து தனிப்பட்ட முறையில் அப்படி அதையுமே அரசாங்கம் செய்த தவறு காரத்துலதான் அறுபத்தெட்டு பேர் உயர்ந்திருக்கிறாங்க ஒரு இறப்பதற்கு இந்த அறுபத்தெட்டு பேர் இறப்பதற்கு முன்பு முந்தியனால் ஒரு சம்பவம் நடக்கும் அந்த சம்பவத்துல அங்க இருக்கிற விஷச்சாராயத்தே பல பேர் பிடிக்கிறாங்க மருத்துவமையில் சேர்க்கல மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டவுடன் அவர்கள் ஏற்படும் மாவட்ட ஆட்சித்தலைவர் கண்காணிப்பில் ஒரு சட்டமன்ற அமர்ந்து கொண்டு பேட்டி கொடுத்தார் அப்பொழுது உண்மை செய்தியை வெளியிடப்பட்டால் அந்த உயிரிழப்பை தவிர்த்திருக்கலாம் ஆனால் என்ன காரணத்திற்காகவோ உண்மையை மறைத்து அந்த செய்தி வெளியிட்ட விளைவு அறுபத்தி எட்டு பேர் உயிரிழப்பு நிலை ஏற்படும் அவள் உண்மை செய்தி விஷ சாராயம் குறித்து தான் நீ இறந்திருக்கின்றார்கள் கேள்வி கேட்கும்போது அவள் உடல்நிலை சரியில்லாத பல்வேறு காரணத்தை மாவட்ட ஆட்சியர் சொல்கிறார் அதனால் அவள் இறந்து விட்டார் என்ற செய்தியை சொல்கிறார் ஆக உண்மை நிலையை அவர் சொல்லி அடுத்த நாள் இறந்த இவர்கள் இறந்த இறந்துட்டாங்க முந்தி அடுத்த நாள் துக்கம் விசாரிக்க சென்றவர்கள் இந்த விச சாராயத்தை குடித்திருக்க மாட்டார்கள் உயிரிட்டு தகுத்துக் கொள்ள ஆனால் மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் யாரை காப்பாற்ற வேண்டும் என்ற நோக்கத்திற்காக உண்மையை மறைத்து தவறான செய்தியை ஊடகத்தின் பத்திரிகையின் வாயிலாக வெளியீட்டிருந்த விளைவு அடுத்த நாள் அந்த இறந்தவருடைய தொக்கத்திற்கு சென்றவர்கள் அங்கே விற்கப்பட்ட விஷ சாராயத்தை கொடுத்த காலத்தால் இறந்திருக்கிறார் இதுக்கு முழுக்க முழுக்க அரசாங்கம்தான் காரணம் அவரதுதான் இதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் அதனாலதான் முதலமைச்சர் அங்கு போய்

எதை அவர்கள் முறையாக செய்யவில்லை என்பதுதான் இன்றைக்கு ஊடகத்திலும் பத்திரிகையிலும் வர செய்தியின் மூலமாக நான் தெரிவிக்கிறேன் இதெல்லாம் உங்களுடைய ஊடகத்தில் பார்த்து தான் சொல்லிக்கிறேன் சார் இது வந்து எங்களை பொறுத்த வரைக்கும் விலை மதிக்க முடியாத இவ்வளவு நிவாரணம் கொடுத்தாலும் ஈடா ஏன்னா அரசாங்கம் நிவாரணத்தை அளித்த நிவாரணம் அறிவிக்கப்பட்டுகின்றது என்னுடைய தலைமை பொறுப்பாளர்

ம் தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை